ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையையே மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்தில் இருந்து இந்த அம்மாவின் வாக்கினை நீ கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக நீங்கிவிடும். இன்று உன் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயத்தை நீ யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? இன்று உன்னை அளவைத்து மிகுந்த வேதனைக்கு உன்னை ஆளாக்கி கொடுமைப்படுத்திய ஒருவர் நாளைய விடியலில் இருக்கப் போவது கிடையாது. அதனால்தான் உன் அம்மா இதனை ரகசியமாக உன்னிடத்தில் மட்டும் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ மட்டும் இதனை என்னவென்று தெரிந்து கொள். நாளைய விடியலில் யார் உன் வாழ்க்கையில் இனிமேல் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை அளவைத்து பார்ப்பதும் உன்னுடைய கண்ணீரை வேடிக்கை பார்ப்பதும் எப்பொழுதும் நீ படுகின்ற துன்பங்களையெல்லாம் கண்டு சந்தோஷப்படுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒருவர் சில காலமாக உன்னை படுத்திய கொடுமைக்கு எல்லையே கிடையாது. உன்னை எப்பொழுதும் வேதனைப்படுத்தியும் துன்பப்படுத்தியும் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆளாக்கியும் வைத்து உன்னுடைய நிலையை கண்டு சிரித்தார்கள் அல்லவா? அது மட்டுமல்லாமல் நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் இவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் சந்தித்து விட்டார்கள். என் குழந்தையே, உன் அம்மா நான் இன்று இந்த விஷயத்தை உன்னிடம் மட்டும் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உனக்கு யாரும் இல்லை என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சக்தியான இந்த அம்மா நான் இருக்கின்றேன் என்று தெரிந்தால் கண் கலங்கி விடுவார்கள். என் தங்க குழந்தையே, உனக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் அதனை நான் தட்டி கேட்க ஓடி வந்துவிட்டேன் என்பது மிகப்பெரிய விஷயம் அல்லவா? யார் வாழ்க்கையிலும் நடக்காத ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்து கொண்டிருக்கின்றாள். எல்லாவற்றையுமே இந்த வாழ்க்கையில் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொண்டு மூலை முடுக்குகளிலும் திக்கு திசைகளிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை கவனித்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை மற்றவர்கள் உணர்ந்து விட்டால் அது உனக்குதானே மிகப்பெரிய கந்திருஷ்டியாக வந்துவிடும். அதனால்தான் அம்மா உன்னிடத்தில் மட்டும் இதனை ரகசியமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ என்ன பெற நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ துணிந்துவிட வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உன் வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்துவிட்டால் போதும். அத்தனையையும் கடந்த ஒரு வெற்றியை நான் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவது எல்லாமும் உன்னை பேரதிசயத்திற்குள் நிச்சயமாக கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நடக்க ஆரம்பித்ததோ அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? அம்மா உன் வாழ்க்கைக்குள் வந்து உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்ய தொடங்கிவிட்டாள் என்று. சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் என்ன செய்தாலும் இந்த அம்மாவின் முன்னால் எதுவுமே எடுபடாது என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. அம்மா நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டது உண்மைதானே. அப்படி இருக்கும் பொழுது எதற்கு என் பிள்ளை நீ கண்கலங்கி நிற்கக்கூடாது? எந்த விஷயத்திற்கும் என் பிள்ளை நீ மனமுடைந்து போய்விடக்கூடாது. உன்னோடு நான் இருந்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை உணர்ந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுப்பதை சரி என்று உணரவும் வேண்டும். உன்னோடு இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவதை எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவமும் வந்துவிட்டது. அம்மா சில நேரங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லாமல் தவிர்த்து விடுவதுண்டு. ஏனென்றால் என் குழந்தை பயந்துவிடும் அல்லவா? அதன் முடிவானது உனக்கு நான் செய்கின்ற நல்ல விஷயமாகத்தான் இருக்கும் என்றாலும் நீ முழுமையாக அம்மா வாக்கினை கேட்காமல் இடையிலேயே சென்று விடுகின்றாய். அதனால் நான் என்ன சொல்ல வருகின்றேன் என்பது உனக்கு புரியாமலேயே போய்விடுகின்றது. அதனால் தான் தொடக்கத்திலேயே உனக்கு நான் சொல்லிவிட்டேன், நாளைய விடியலில் உனக்கு இவரிடமிருந்து நல்ல செய்தி கிடைக்கப் போகின்றது என்று. என் குழந்தையே, உன் மனதை காயப்படுத்துவதும் உன்னை நொறுக்குவதும் நீ செய்கின்ற விஷயத்திலிருந்து உன்னை பின்வாங்க வைப்பதும் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் பல இன்னல்களை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருப்பதையே இவர்கள் தொடர்கதையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து உன் வாழ்க்கையை நான் என்ன செய்வது என்று அம்மா நான் சிந்தித்த பொழுதுதான் புரிந்து கொண்டேன். நான் இந்த ஒருவரை உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்பிவிட்டேன் என்றால் நிச்சயமாக மற்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்று. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் நீ அத்தனை சுலபமாகவெல்லாம் யாராலும் பெற்றுக்கொள்ள முடியாது. அத்தனை சுலபமாகவெல்லாம் யாராலும் இந்த வாழ்க்கையில் நினைத்ததை எல்லாம் அடைந்துவிட முடியாது.
ஆனால் என் பிள்ளை நிச்சயமாக உன்னால் முடியும். சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைந்திட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவது போல நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன நடத்துகின்றேன் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்லும் பொழுது ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கான பதிலும் அதில் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே இன்னொருவர் கண்ணீரை காணும் பொழுது இங்கு எல்லோருக்குமே சந்தோஷமாகத்தான் இருக்கின்றது. போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்து கிடக்கின்றது. இந்த மனிதர்கள் யாருக்கும் நல்லதை நடத்த நினைப்பதில்லை. யார் வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை கொடுக்க எண்ணுவதில்லை. அதற்கு மாறாக மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதைத்தான் இவர்கள் தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலையை நீ உணர வேண்டும் என்றால் முதலில் உன் அம்மா நான் சொல்வதைப் போல உன் வாழ்க்கையிலிருந்து நான் யாரை அனுப்பப் போகின்றேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர் மட்டும் இல்லாமல் போனால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. என் குழந்தையே, அம்மா தெளிவாக சொல்கின்றேன், கவனமாக கேள். என் தங்க குழந்தையே, இந்த மனிதர்கள் ஒருவர் போனால் இன்னொருவர் என்று மாறி மாறி ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் இந்த துன்பங்களை எல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் இப்பொழுது நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய் அல்லவா? இவர்கள் நினைத்ததை எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுவார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையை உன் வாழ்க்கைக்குள் உருவாக்கி விடுவார்கள். ஆனால் அந்த விஷயத்தை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது உனக்கு பிரச்சனை. நீ கண்டு கொள்ளாமலும் இது எனக்கு தேவையில்லை என்று நீ சொல்லியும் நீ விட்டு விலகி செல்லும் பொழுதெல்லாம் அதை பற்றிய எந்த ஒரு கவலையுமே என் பிள்ளைக்கு தேவையில்லை அல்லவா? அதை பற்றி எந்த ஒரு சிந்தனையும் என் குழந்தைக்கு தேவையில்லை அல்லவா? அதனால் இதையெல்லாம் முதலில் நீ ஏற்றுக்கொள்வதை தவிர்த்துவிடு. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்று நீ நம்ப வேண்டும். பயந்து ஓடுவதும் அதை எதிர்கொள்ள துணியாமல் தவிர்த்து நிற்பதும் நிச்சயமாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும். அதே நேரம் என் பிள்ளையே, இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதனை நீ எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொண்டாலும் சரி, அல்லது வேண்டாம் என்று அதனை தவிர்த்து விட்டாலும் சரி, சரியான நேரம் வரும்பொழுது நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும்.
உன் அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை எதிர்கொள்ள வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று மூன்று விஷயங்கள் இருக்கின்றது. ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வரும் பொழுது அந்த பிரச்சனையை என் குழந்தை நீ எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் அது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படியானால் அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியினை நீ வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது என் குழந்தை நீ விட்டுவிட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இதனால் உனக்கு எந்த ஒரு பயனுமே இல்லை. அது மட்டுமல்லாமல் வேண்டும் என்றே சூழ்ச்சிகளால் நடக்கின்ற ஒரு பிரச்சனை, வேண்டும் என்றே சூழ்ச்சிகளால் நடக்கின்ற உன்னை தேடி வருகின்ற பிரச்சனை என்றால் அதை விட்டு நீ விலகிவிட வேண்டும். என் குழந்தையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் என்றால் அதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்தால்தான் உனக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். அப்படி இந்த பிரச்சனைகளை நீ ஏற்றுக்கொண்டால்தான் உன் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்றால் அந்த ஒரு விஷயத்தை நீ ஏற்றுக்கொள். இழந்தது எல்லாம் போதும், இனிமேல் நீ இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இழந்த அத்தனையும் மீட்டெடுத்து இனி இந்த வாழ்க்கையை உனதாக்க நீ நிச்சயமாக பல முயற்சிகளை செய்ய வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை என்னவென்று என் பிள்ளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இனி உன்னை தேடி வருவது உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்க குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. நான் என்றும் உனக்கு துணையாக இருந்து கொண்டேதான் இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.